உறவுகளுக்கு வணக்கம். நேற்று தலைவர் விஜய் அவர்கள் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டார். அங்கே போயிட்டோம், தேவையில்லாத படத்தில் பேசுகிற வீரவசனம் பேரி எதையோ பேசி தொலைச்சிட்டாரு. அதுக்கு எதிர்வினையாக வெளியில் விஜய் அவர்களை வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அதிமேதாவிகளாக தற்குறிகளாக களத்திற்கே வராதவர் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
நேத்து வந்த இந்த கூத்தாடி வந்து இப்படி பேசலாமா?
இல்ல, தவிர்த்தரலாம்.
இதை அனுமதிக்க முடியுமா?
இல்ல, தவிர்த்தரலாம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இதை அனுமதிக்க முடியுமா?
புக்கை வெளியிடணும், அவ்வளோதான் அந்த நிகழ்ச்சி. நீ அதை மட்டும் தான் பண்ணணும். தேவையில்லாத ஃபயர் விட்டுருக்குறீங்க வசனத்தில். உங்களை வெளியில் வச்சு களி களி ஊத்துறாங்க. இதை ஏன் நாங்கள் பேசுகிறோம்னா, எங்கன்னு நீங்கள் முதல் மாநாட்டில் பேசுகிறப்ப உங்கள் கொள்கையை சொன்னப்ப அது வந்து கொள்கை இல்லை தம்பி, அது குழப்பம், அது சரி வராது, அது கொள்கை இல்லை, கூ முட்டை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அதுக்கு வாடகை வாயன் இருக்கிறாங்களா எல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு வந்தானுங்க. ஒரு தலைவர் எப்படி இப்படி அநாகரிகமாக பேசலாம், ஒரு கட்சி தலைவர் விஜய் அவர்கள் அவரை கூமுட்டைன்னு எப்படி பேசலாம், அவர் லாரியில் அடிப்படலான்னு எப்படி பேசலாம், அப்படி பேசலாம் இப்படி பேசலான்னு சகட்டு மேனிக்கு வந்து கக்கனானுங்க. அம்மா வீடியோவா போட்டு தள்ளுறானுங்க. சீமானா அப்படி பேசிடக்கூடாது, இப்படி பேசிடக்கூடாது, ஆ ஊன்னு ஒரு மாதம் வாங்கின காசு எவ்வளோ கூவ முடியுமோ அவ்வளோ கூவுனானுங்க. கொள்கை ரீதியாக முரண்பாடு எனக்கு இருக்குதுன்னு எங்கள் அண்ணன் சொன்னார். அதுக்கே நீங்கள் வந்து பயங்கரமாக விமர்சிச்சிங்க, தப்பு தப்பாக பேசுனீங்க மீடியாவில். இப்போது லைவ்லேயே அடித்து நவுத்துறாங்க. இந்த பக்கம் திரும்பினா ஐயா சேகர் பாபு ஐயா புதுசாக கட்சி ஆரம்பித்த தற்குறியெல்லாம் பேசிக்கிட்டு தெரியுதுங்கிறாரு.
அதிமேதாவிகளாக தற்குறிகளாக.
இங்கே ஒரு போர்டு விசிகே பக்கம் அவர் ஒரு கூத்தாடி,
நேத்து வந்த இந்த கூத்தாடி வந்து இப்படி பேசலாமா?
இல்ல.
இங்கே ஒரு போர்டு. இப்போ இதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறீங்க? நீங்கள்லாம் நியாயமான ஆளுங்க. எங்கள் அண்ணனை பேசின அத்தனை பேரும் நாங்கள் நியாயமான கருத்து தான் வச்சு சீமானை பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுனதுக்கு நீங்கள் அதேமாரி கண்டனம் தெரிவிக்கணும், அதேமாரி வீடியோ போடணும். அப்போ தான் நீங்கள் எவ்வளோ நியாயமாக பேசுகிறீங்கன்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் பேச மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் தான் கூலிக்கு மாதிரி அடிக்கிற கூட்டமாச்சே. உங்களுக்கு வேலை என்ன? திருமண பக்கம்லாம் சீமானை பேசணும், சீமானை திட்டி வர காசுல வயிற்று கழுவணும். எவன் யூடியூப் சேனல் ஆரம்பித்தாலும் சீமானை திட்டினா போதும், மாதம் கொண்டா வருமானம். அதுக்கு தான் சில ஊடகங்கள் சீமானை திட்டிட்டு திரியிறானுங்க. இதெல்லாம் ஒரு கேவலமான வேலை. கொள்கைக்கு பேசுன எங்கள் அண்ணனே இப்படி பேசுனீங்க. இந்த பக்கம் ரெண்டு பேரும் வச்சு செஞ்சு விடுறாங்க. வந்து யூடியூபுக்கெல்லாம் பொங்குங்க, பார்க்கலாம். புரட்சி வெல்லட்டும் நாம் தமிழர்.